Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஏற்கனவே நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், மறுபிறப்பெல்லாம் அடைஞ்சிட்டேன், இருந்தாலும் நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு சிலருக்குள்ள மறுபிறப்பு அடைந்திருந்தும் மன சோர்வு, உடல் சோர்வு, அசதி, சோம்பேறித்தனம், மன உளைச்சல், பலவிதமான சோதனையில அவங்க அகப்பட்டு அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பின்மாற்றத்துக்கு போயிடுவாங்க. என்னத்த பைபிள் படிச்சு, என்னத்த ஜெபம் பண்ணி, என்னத்த ஆலயத்துக்கு போய், என்னத்த என்னத்தன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பின் வாங்கி போயிடுவாங்க, ஆண்டவரை மறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா நமக்கு கொஞ்சம் கேப் கிடைச்சாலே போதுமே, பிசாசு வந்து அவனால முடிஞ்சதை அவன் செஞ்சு கடைசியில அவங்கள தூக்கிடுவான். அந்த அளவுக்கு நம்ம போகக்கூடாது இல்ல. நம்ம வாழ்க்கையில ஆவிக்குரிய சோர்வுகள் வரும் பொழுது உடனே அலர்ட் ஆகணும். ஏன் நமக்கு மனசு சரியில்லை, ஏன் நமக்கு ஒரு மாதிரி இருக்குது, சரி ஓகே நம்ம கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணலாம், கொஞ்ச நேரம் பைபிள் படிக்கலாம், சரி தேவாலயத்துக்கு போகலாம், கொஞ்ச நேரம் தேவ பிரசன்னத்துல காத்திருக்கலாம், இப்படி ஏதாவது நீங்க உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கணும். அட்லீஸ்ட் பைபிள் எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாலே தேவ பிரசன்னம் உங்க மேல கடந்து வரும். உங்களை அழுத்திக்கிட்டு இருக்கிற எல்லா அந்த தேவையில்லாத எண்ணங்கள், சிந்தனைகள்லாம் ஓடி போயிடும். என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க முடிவு பண்ணலாம், சரி இன்னைக்கு நம்ம உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணலாம், கொஞ்ச நேரம் பைபிள் படிச்சு ஆராதனை பண்ணி தேவ சமூகத்துல நம்ம அழுது ஜபிச்சு நம்ம ஒரு தேவ பிரசன்னத்துக்குள்ள உள்ள போகும் பொழுது ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அது ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஒரு அசதி, சோர்வு, சோம்பேறித்தனம், இதெல்லாம் என்ன கொஞ்சம் கொஞ்சமா பிசாசு கொண்டு வந்து போடுற களைகள். அந்த களைகள்லாம் முளைச்சி கடைசியில அவங்கள வந்துட்டு ஜபத்தை விட்டு, தேவனை விட்டு, தேவ பிரசனத்தை, தேவ சமூகத்தை விட்டு மொத்தமா பிரிச்சிருவான். அந்த அளவுக்கு நம்ம பழைய நிலைமைக்கு நம்ம போயிடவே கூடாது. ஆண்டவர் அவருடைய ரத்தத்தினால நம்மளை கழுவி பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக்கி அவருடைய பிள்ளையா மாற்றி எத்தனையோ அதிசயங்கள், அற்புதங்கள், நன்மைகளா நம்ம வாழ்க்கையில செஞ்சிருக்காருல்ல. கடைசியில ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனசு சோர்ந்து போய் சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுத்து அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு நம்ம பின்வாங்கி போயிடக்கூடாதுல்ல. அதை விட பெரிய பாவம் உலகத்துல எதுவுமே கிடையாது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல இருந்து நீங்க வாசிச்சு பாருங்க. தேவன் கிட்ட அந்த நன்மை பெற்ற ஜனங்கள் பின்மாற்றத்துக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களோட வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு. சோ நம்ம பிசாசுக்கு இடம் கொடுத்துடவே கூடாது. நம்மளால எத்தனை நாள் உபவாசம் பண்ணி ஜெபிக்க முடியுமோ நம்ம உபவாசம் பண்ணி ஜெபிக்கலாம். சரி, பகல் டைம்ல உபவாசம் பண்ணி ஜெபிக்க முடியல அப்படின்னா ஈவினிங் சிக்ஸ்ல இருந்து மார்னிங் சிக்ஸ் வரைக்கும் ஃபாஸ்டிங் ப்ரேயர் போட்டு மிட் நைட் வரைக்கும் கொஞ்ச நேரம் ஆராதனை பண்ணி வேதம் வாசிச்சு தேவ சமூகத்துல உங்க இருதயத்தை ஊற்றி அழுது ஜெபம் பண்ணிட்டீங்கன்னா தடைப்பட்ட காரியங்கள்லாம் உங்களுக்கு கைக்கூடி வர பண்ணுவார். எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரும்படி செய்வார். மன உளைச்சல், மனக்கசப்பு, எல்லா விதமான காரியங்களையும் ஆண்டவர் மாற்றி போட்டு உங்களுக்கு சமாதானத்தினால் நிரப்புவார். ஆமென். நீங்க அப்படி ஜெபிக்கும் பொழுது ஒரு தேவ பிரசன்னம் உங்களை மூடும் பொழுது உங்களுக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், நிம்மதி உங்களை நிரப்புறதை நீங்களே ஃபீல் பண்ண முடியும். உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் ஃபைனான்சியலி, பிசிக்கலி எல்லா நன்மையினாலும் ஆண்டவர் உங்களை நிரப்புவார். ஆமென். Have a blessed day. God bless you. Bye.